இருக்கீங்க? நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்களா, காலையில் 5 மணிக்கு வந்து நம்ம வெயிட் லாஸ் கம்மி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சீரக தண்ணி வந்து குடிச்சிட்டு நம்ம கடையை வந்து ஓப்பன் பண்ணி உக்காந்துட்ருக்குறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? நான் இன்னும் போய் பசங்களுக்கு வந்து காஃபியெல்லாம் டீ எல்லாம் போட்டு தரல. இனிமேல் தான் போய் சமைக்கணும். வீவா வந்தாருன்னா விட்டுட்டு நான் போவேன். இப்போ நம்ம கடையே பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அங்கேருந்து நான் வரணும். உள்ளே வந்து ஊர் உள்ள பஸ்ஸு, அதை இது பஸ்ஸும் வராது, ஆட்டோவும் வராது. நீங்கள் எல்லாரும் கேட்டிருந்தீங்களா லைவில், அக்கா என்ன கடை வச்சுருக்கீங்க, என்ன கடை வச்சுருக்கீங்க? ஸோ இதுதான் நம்மளோட சின்னதாக ஒரு மல்லிகை கடை. வீடியோ போட்டால் மட்டும் கடகடன்னு டைம் ஓட மாட்டேன். நான் லைவ் போட்டால் மட்டும் அந்த ஒரு நிமிஷம்ன்றது புர்ருன்னு போகுது. வெயில் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சா, கொஞ்ச நேரம் உக்கார முடியல. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரே புழுக்கமாக இருக்குது, சரியான புழுக்கம். என்னப்பா யாரும் காணோம், என்ன ஆயிடுச்சு? கோவமா என் மேலே? ஒரு ஆள் கூட காணோம் காலையில். வரதே கொஞ்ச நேரம் தான் போட முடியும். ஏன்னா வீட்டுக்கு போய் வேற சமைக்கணும் இல்லையா, அதனால. நன்றி. ஹாய். லைக் பண்ணிடுங்க.
காலை வணக்கம். Good morning, good morning. வாங்க, லைக் பண்ணிடுங்க. கரெக்டாக நான் ஒரு 8:15, 8 மணிக்கு கண்டிப்பாக லைவ் போடுவேன். காலை வணக்கம்ப்பா. காலை வணக்கம். Good morning. Hi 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 hi. Nice, thank you. என்ன டிஃபன் உங்கள் வீட்டில் காலையில் என்ன செய்ய போகிறீங்க பசங்க லஞ்சுக்கு? நான் இன்னும் போய் செய்யவே இல்லை எதுவுமே. இந்த கடையெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இனிமேல்ட்டு தான் நான் போயிட்டு வீவா வந்துட்டு பிறகு, என் வீட்டுக்காரர் வந்துட்டு பிறகு இனிமேல் தான் போய் நான் சமைக்கணுமே. இன்னும் சமையல் செய்யலை போயிட்டு. பசங்களுக்கு இன்னும் டீ காஃபி கூட போட்டு தரல. ஏன்னா நம்ம காலையில் 5 மணிக்கு நான் கடையில் இருக்கணுன்றதுனால நேராக கிளம்பி கடைக்கு வந்துட்டேன். இனிமேல்ட்டு தான் போய் நான் சமைக்கணும். கஷ்டம்தான், என்ன பண்ணுறது? சாப்பிட்ணுமே, சம்பாரிச்சாதானே. நாங்கள்லாம் மறைக்கலாம் மாட்டோம். இருக்கிற உண்மை டைரெக்டாக சொல்லிடுவோம். இதை தான் நாங்கள் வாழ்கிறோம், இதுதான் தினசரிக்கு நம்ம நடக்குது அப்படின்னு. நம்ம மறைச்சி வச்சு பொய் சொல்லி என்ன பண்ண போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. பெருமைலாம் ஒன்றுமே கிடையாது. நாங்கள் எல்லோரும் தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க நாங்கள் ரொம்ப ரேஞ்ச் ஃபேமிலி. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் கஷ்டப்படுறவங்க தான். தினசரிக்கு நாங்கள், நானும் என் வீட்டுக்காரர் வேலைக்கு போனால் மட்டும்தான் உண்மையாகவே எங்களுக்கு வருமானம், இல்லைன்னா இல்லை. இந்த காலத்தில் 2-3 பசங்களை வச்சுன்னு லோல் படுறதே அது ஒரு பெரிய விஷயந்தான். என்னோட லஞ்ச் பேக் டெய்லி இங்கே தான் லஞ்ச் வாங்கிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவேன்.
லைக் பண்ணிருங்க. ஹாய், காலை வணக்கம், காலை வணக்கம்ப்பா. என் சேனலுக்கு வந்து அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நீங்கள் வந்து நார்மல் வீடியோ எந்த ஃபுல்லாகவே பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் ரீப்ளே தரோம். என் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. உங்களோட எல்லாரும் சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக நாங்கள் ரீப்ளே பண்ணாமல் இருக்க மாட்டோம். இதுமாரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது தான் என்னால் ரீப்ளே பண்ண முடியாது. யாரும் தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ நிறைய ஷார்ட் நான் விட்டுருக்கிறேன், அதிலெல்லாம் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய டூரிஸ்ட் வீடியோ, லாங் வீடியோலாம் போட்டிருக்கிறோம், அதுலேயும் போய் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் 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 ஹாய், வாங்க. காலை வணக்கம், வணக்கம். நலமா? நல்லா இருக்கிறோங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அக்கா. என்ன வணக்கம்மா, நியூ சப்ஸ்கிரைபர், தேங்க்யூப்பா. நன்றி நன்றி. லைக் பண்ணிடுங்க கண்டிப்பாக. எல்லாரும் வாங்க, ஷேர் பண்ணிகிட்டே வாங்க என் சேனலு. நம்ம கடையில் வந்து கொஞ்சம் சிக்னல் வந்து சரியாக வராது. லைக் பண்ணிடுங்க.
ஒரு டப்பா ஃபுல்லாக சாக்லேட் எடுத்துன்னு வந்து வச்சா அப்பாவும் புள்ளியும் சாப்பிட்டு சாப்பிட்டே கேலி பண்ணிட்டாங்க. கேட்டால் கடைக்கும் வீட்டுக்கு தானே வாங்கிட்டு வர, அப்புறமா என்ன அப்படின்னு கேட்பாங்க. முதல்ல நாங்கள் தான் சாப்பிட்ணும், அதுக்கப்புறமா தான் நீ விற்கணும் அப்படின்னு கேட்பாரு. லைக் பண்ணிடுங்க மக்களே. ஒரு நிமிஷம் இருங்க. லைக் பண்ணிருங்க. ஹாய் ஹாய். இன்னைக்கு என்னன்னு தெரியல, நம்ம காலையில கடை ஓப்பன் பண்ணி ஒரு கஸ்டமர் கூட ஆளை காணோம். இப்படி இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். லைக் பண்ணிருங்க மக்களே, லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டேன் அண்ணி, நன்றி நன்றிப்பா. என் ஷார்ட் வீடியோ கண்டிப்பாக பார்த்து கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன்ல. இன்னைக்கு லைவ்ல வந்த அத்தனை பேரும் வந்து நான் தான் வந்தேன்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? லைக் பண்ணுங்க.
அண்ணா இல்லைப்பா, போயிருக்கிறார். அண்ணா கடைக்கு போயிருக்கிறார், வருவார். லைக் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. என்னோட சேனல் கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வரும். நிறைய ஷார்ட் வீடியோ போட்டிருக்கோம், அதுலேயும் போய் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்றது ஒரு நம்பிக்கையால் தான் நாங்கள் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக பார்த்துட்டே வாங்க. ஒரு வீடியோ, ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ போடுறது வந்து ரொம்ப கஷ்டம், சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு ஸ்டெப்பும் பார்த்து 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 நம்ம எடுக்கிறோம். லைக் பண்ணிடுங்க மக்களே, கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க மக்களே, லைக் பண்ணுங்க. Hi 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 hi. Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எனக்காக எவ்வளோ உறவுகள்ப்பா. சீ சீ அப்பா, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க எல்லாருமே பிரயோஜனமும் கிடையாது. ஆனாலும் வந்து நம்ம சொந்தங்க மாரி நீங்கள் எவ்வளோ பேர் வந்தீங்க. அதுக்கு ரொம்ப நான் என்ன சொல்கிறது, வாயில வார்த்தையே இல்லைங்க. இவ்வளோ லவ்வும் சப்போர்ட்டும் கொடுக்குறீங்க. எவ்வளோ சூப்பர் சூப்பர் கமெண்ட்லாம் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. யாருமே இல்லை நீ ஏன் அழுகுற, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களே, அந்த ஒரு சப்போர்ட் நம்பிக்கையே போதுங்க எங்களுக்கு. நீங்கள் கண்டிப்பாக நார்மல் வீடியோ பார்த்து இந்த லைக் பண்ணிகிட்டே வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக ரீப்ளை தரோம். லைக் பண்ணிடுங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிடுங்க மக்களே. லைக் பண்ணிடுங்க. யாரோ பாருங்க, காலையில் 10வது லைக் போட்டேன். Thank you, தேங்க்யூப்பா. காலையில் பாருங்க, யாரோ தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க போல இருக்குது, அதுவே அப்படியே ரிமூவ் ஆகுது. இந்த மாரிலாம் பண்ணுறாங்க, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, சரிங்களா? நல்ல விதமாக கமெண்ட் பண்ணால் பரவாயில்ல. இது நீங்கள் எல்லாம் இருக்கீங்க, இவ்வளோ நல்லா கமெண்ட் இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போது பாருங்க, இவங்க தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணால் அப்போ நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குதுல்ல. பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க? இப்போ நம்ம வீடியோஸே போடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஜாலியாயிரும். பாரு இவங்க எப்படி இருக்கிறாங்க, எப்படி போடுறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்னு. அதனால் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தயவு செஞ்சு வந்து தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க.
நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எனக்கு டைம் ஆயிடுச்சு, கண்டிப்பாக நான் போகிறேன். வீட்டுக்கு போய் நான் லைவ் போடுறேன். ஏன்னா சின்ன பிள்ளைங்க இருக்கிறனால அவங்களுக்கு எதனா அரேஞ்ச் பண்ணி சாப்பாடு கொடுக்கணும் நம்ம. அதனால் வந்த அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ வந்தவங்க அத்தனை பேர் அண்ணியும் ப்ளீஸ் கேட்குறேன் நான். என்னோடய வீடியோஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தான் லைவில் வந்தேன்ட்டு. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரீப்ளை தரோம். ரொம்ப ரொம்ப வந்த எனக்காக வந்து டைம் எவ்வளோ காலையில் வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்காக எனக்காக ரொம்ப நன்றிங்க. உண்மையாகவே சொல்கிறேன், இவ்வளோ லவ்வும் சப்போர்ட்டும் எங்களுக்கு கொடுக்குறீங்களே. Good morning sister, good morning, good morning. இவ்வளோ லவ்வும் சப்போர்ட்டும் கொடுக்குறீங்களா, அதே ஒரு பெரிய விஷயம்தான். யாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா சடால்னு கொடுத்துட முடியாது. என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அது உங்களால் மட்டும்தான். சாதாரண கிடையாது. 22,000 சில்லற சப்ஸ்கிரைபர் வந்து நான் சேனல் வீடியோ ஓப்பன் பண்ணி இவ்வளோ பேர் வந்தீங்கன்னா அது ரொம்ப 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 பெரிய பெரிய விஷயம்தான் அது. அதனால் வந்து எப்படி சொல்கிறது, நல்ல ஃபேமிலிஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் வந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கீழே பாருங்கள், அவங்க தப்பு கமெண்ட் பண்ணுறது அப்படியே ரிமூவ் ஆகிட்டு இருக்குது. ஓகே மக்களே, கண்டிப்பாக நான் வேறு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் வீட்டுக்கு போய் லைவ் போடுறேன். இப்போ வீட்டுக்கு போனால் டைம் ஆயிடுச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு நான் டிஃபன் தரணும். மறுபடியும் சொல்கிறேன், அவங்களுக்கு டீ காஃபி எதுவுமே நான் கொடுத்துட்டு வரல. 5 மணிக்கு ஏஞ்சி வந்து கடையை திறந்தேன். கடையில் தான் உக்காந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா பிள்ளைங்கள்லாம் இப்போ ஏஞ்சிட்டு நான் பூட்டு போட்டு தான் வருவேன் கேட்டில், குழந்தைங்க தூங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா வந்து உள்ளே வீட்டுக்குள்ளே பூர போகிறாங்க அந்த ஒரு பயத்தாலேயே. இப்போ வீவா வந்த உடனே கடகடன்னு நான் ஓடணும். ஸோ ரொம்ப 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 நன்றிப்பா எல்லாரும் வந்ததுக்கு. ரொம்ப thanks. கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஓகே மக்களே, பாய்.